முக்கியமான துறைகள் எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, முதலமைச்சர் பதவியை தங்கள் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, கட்சியை உடைச்சிட்டு ஓடி வந்து இவனுங்க காலில் விழுந்த கும்பல் ரெண்டையும் கூப்புல உட்கார வச்சு குத்திக்கிட்டு இருக்கு பாஜக. பாஜக கூட கூட்டணி வைக்கிறதும் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறதும் ஒண்ணுன்ற. திருடன்ட்டே திருடி இருக்கான் பாருங்க, அவன் எவ்வளவு பெரிய திருடனா இருப்பான்னு பாருங்க. வணக்கம் தோழர்களே. பாஜக ஆட்சி செய்தாலே காமெடியா இருக்கும். அந்த ஆட்சியும் காமெடியா இருக்கும், அந்த ஊர்ல நடக்கிற நிகழ்வுகளும் காமெடியா இருக்கும். மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சு 10-15 நாளா சண்டையை இழுத்து ஒரு வழியா முதலமைச்சர் பதவி ஏத்துக்கிட்டாரு. பதவியேற்பு விழாவுக்குள்ள நுழைஞ்சு திருட்டு பையங்க கைவரிசை காட்டி இருக்கிறானுங்க. மொத்தமா ஆட்டையை போட்டுட்டு போயிருக்கிறானுங்க. பிடிக்க முடியல போலீஸால, எந்த வகையிலும் சிக்கவே இல்லை அந்த திருடங்க. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் கட்சியை பிரிச்சுட்டு ஆட்சியும் பதவியும் பணம் தான் வேணும்னு சிவசேனாவை உடைச்சுக்கிட்டு வெளியே வந்த துரோகி ஏக்நாத் ஷிண்டேவை கூப்புல உட்கார வச்சிருக்கு bjp. இந்த ஓரமா போய் உட்காரு, குடுக்கறத வாங்கிக்க, முடிஞ்சா தின்னு, இல்லைன்னா குப்பையில போட்டு கிளம்பு அப்படின்னு உட்கார வச்சிருச்சு. ஏக்நாத் ஷிண்டே நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிட்டாருங்க. முதல்ல ஏக்நாத் ஷிண்டே ஒரு துரோகின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது, அவர் முதலமைச்சர் பதவியை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக எவ்வளவு ஆட்டம் ஆடினாருன்னு தெரியும். முதலமைச்சர் பதவியை தக்க வச்சுக்கணும்னு பாஜக காலில் போய் விழுந்தாரு. நடுராத்திரி வரைக்கும் மீட்டிங் நடந்துச்சு, ஆனா தீர்வு எட்டப்படல. சரி, இங்க வந்து திரும்ப ஒரு மீட்டிங் வைக்கலாம் மும்பையில அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க அனுப்பிவிட நேரா டெல்லியில இருந்து கிளம்பி சொந்த ஊர்ல போய் உட்காந்துக்கிட்டாரு. சொந்த கிராமத்துல உட்காந்துக்கிட்டாரு. எல்லா கூட்டத்தையும் ரத்து பண்ணிட்டு பாஜக கதறிட்டு கிடந்துச்சு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாப்ல. அங்க இன்னொரு கதறலா ஆயிப்போச்சு. அட்மிட் ஆகி 2-3 முறை அட்மிட் ஆகி பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்தாப்ல. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா, எனக்கு நீங்க முதலமைச்சர் பதவி தான் கொடுக்கணும், ஏன் பீகார்ல நீங்க கொடுக்கல? நிதிஷ்குமார் யாதவ் வெறும் 43 தொகுதி தானங்க ஜெயிச்சாரு. அவரை 71 தொகுதி ஜெயிச்ச நீங்க முதலமைச்சரா உட்கார்ந்து வைக்கல, அது போல என்னையும் உட்கார வைங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த மகாராஷ்டிரா தேர்தல்ல ஜெயிச்சது என்னாலதான், நான் தான் இந்த திட்டமிடல்கள்லாம் போட்டு மக்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சு நாடாளுமன்ற தேர்தல்ல தோத்து போன நாம இப்ப ஜெயிக்கிறதுக்கு காரணமே அப்படின்னு உருட்டி விட்டுருக்கிறாரு. அதே நேரத்துல இவர் எப்படியாவது முதலமைச்சரானு சித்தி விநாயகர் கோயில்ல கடுமையான பூஜை புனஸ்காரம் நடந்துச்சு. இந்த பக்கம் போஸ்டரை ஒட்டி முதலமைச்சர் அப்படின்னு பெரிய அளவுல உள்வேலை பார்த்தாங்க ஷிண்டே கும்பல். ஆனா கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இங்க பாரு, நாங்க 133 தொகுதியில ஜெயிச்சிருக்கோம், நாங்க ஏங்க எங்க மந்திரி பதவியை உங்களுக்கு விட்டு கொடுக்கணும், நாங்க தான் இருப்போம். அதுவும் மகாராஷ்டிரா போன்ற மிகப்பெரிய மாநிலங்கள்ல செல்வம் கொழிக்கும் மாநிலம், ஏழை அங்க அதிகமா இருப்பான், ஆனா பணக்காரங்க பூரா மும்பையில தான் இருக்கிறானுங்க. அப்ப அந்த ஊர்ல முதலமைச்சர்ன்றது பெரிய போஸ்டிங் இல்லையா, அதுல ஏராளமா வருமானம் வரும் இல்லையா?
அதனால விட்டு கொடுக்க மாட்டேன்ருச்சு பாஜக. சரி, பாஜக விட்டு கொடுக்கலன்னு உள்துறையவாவது கொடுங்க ஏன்னு கேட்டார். இனி உள்துறை மந்திரியாவது கொடுங்க அப்படின்னாரு. கடைசியில அதுவும் கிடையாதுன்ட்டானுங்க. முதலமைச்சரும் கிடையாது, உள்துறை மந்திரியும் கிடையாது. இப்ப என்னையா எடுத்துக்கிறீங்கன்னா, நிதித்துறை எடுத்துக்கோ, நகர்ப்புற வளர்ச்சி மேம்பாட்டு துறையை எடுத்துக்கோ, பொதுப்பணித்துறையை வேணா எடுத்துக்க, இவ்வளவுதான் தர முடியும் அப்படின்னு முடிச்சு விட்டாங்க. ஆக நிதித்துறையும் ஆல்ரெடி அஜித் பவாருக்கு போயிருக்கு. தேசியவாத காங்கிரஸ் உடைச்சுக்கிட்டு போச்சுல ஒரு பீஸு, ஊழல் பீஸு, அது ஏற்கனவே நிதித்துறையை வாங்கிருச்சு, துணை முதலமைச்சராகவும் ஆயிருச்சு. அப்ப இந்த சூழ்நிலையில ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் ரெண்டு பேரும் துணை முதலமைச்சரா ஆயிருக்கிறாங்க. தொகுதிகளை பிரிக்கிறதுல இன்னும் இழுபறி நீடித்துக்கிட்டு இருக்கு. எனக்கான தொகுதிகள் வேணும்னு அஜித் பவாரும், எனக்கான தொகுதிகள் வேணும்னு ஷிண்டேயும் பாஜகவினுடைய மண்டையை பிடிச்சு ஆட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்திருக்குங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 43 அமைச்சர்கள் வரைக்கும் அங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அந்த 43ல 20ல இருந்து 22 வரையும் பாஜக எடுத்துக்கணுமா, அப்புறம் 12ல இருந்து 14, 15 வரைக்கும் ஏக்நாத் ஷிண்டேக்கு அமைச்சர்கள் கொடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறம் அஜித் பவார் மூணாவது இடத்துல, அவருக்கு ஒரு 9ல இருந்து 11, 12 வரைக்கும் கொடுப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ரேஷியோவா இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. ஆக மொத்தம் முக்கியமான துறைகள் எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, முதலமைச்சர் பதவியை தங்கள் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு, கட்சியை உடைச்சிட்டு ஓடி வந்து இவனுங்க காலில் விழுந்த கும்பல் ரெண்டையும் கூப்புல உட்கார வச்சு குத்திக்கிட்டு இருக்கு பாஜக. நம்ம தான் சொல்றோமே, பாஜக கூட கூட்டணி சேர்ந்தவன் எப்பவுமே ஜெயிச்சதா சரித்திரமே இல்லைங்க. பாஜக கூட கூட்டணி வைக்கிறதும் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறதும் ஒண்ணுன்றேன். அப்புறம் என்ன லட்சணத்துல இவனுக்கு ஓடி போய் சேர்ந்தானுங்க, கட்சியை உடைச்சுக்கிட்டு வேற. கடைசியில பாருங்க, இப்ப முடிஞ்சு போச்சா? இதுதான் நடக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்ம செய்யற வேலைக்கு எல்லா கெட்டதும் வந்து சேர்ந்துச்சா? இப்போ உட்காந்து கதறிட்டு இருக்கானுங்க, ஐயோ அப்பான்னு. இன்னமும் இழுபறி சண்டையும் குடும்பப்படி சண்டையும் நடக்குது. 12ஆம் தேதிக்குள்ள இந்த குடும்பப்படி சண்டையை சரி பண்ணுவோம்னு சொல்லியிருக்கானுங்களாம். இதுக்கு இடையில என்ன ஆகி போச்சு அப்படின்னா, துணை முதலமைச்சர்களும் முதலமைச்சரும் பதவி ஏற்கிற அந்த விழா மிக பிரம்மாண்டமான விழா, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய தொழிலதிபர் அம்பானி குடும்பமே வந்து உட்கார்ந்துருக்கு. மொத்த தொழிலதிபர்களும் அங்கதான் இருக்கிறானுங்க. ரெண்டாவது திரை உலகமே அங்கதான் இருக்கு. சல்மான் கான், அந்த கான், இந்த கான், அத்தனை கானும் அங்கதான் இருக்கானுங்க. மாதுரி தீக்ஷித் வரையும் அங்கதான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய பட்டாளம் வந்திருக்கு. மக்கள், எம்எல்ஏ, பணக்காரன் எல்லாம் வந்து உட்காந்துருக்கானுங்க. ஒரு பிரம்மாண்டமான பதவியேற்பு விழா. அவங்க எதிர்பார்க்காத வெற்றி இல்லையா, அதனால பிரம்மாண்டமான பதவியேற்பு விழா. கஷ்டப்பட்டு 288 தொகுதியில உள்ளடி வேலை பார்த்து ஜெயிச்சிருக்கிறாங்களே, அப்ப அதை கெத்தா கொண்டாடி ஆகணும்னா மோடியே வந்துட்டாரு. மோடி வந்து உட்கார்ந்து அளந்து விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற. விழா என்னமோ நல்லா தான் போச்சு. அஜித் பவாரும் இவர் ஏக்நாத் ஷிண்டேவும் துணை முதலமைச்சரானாங்க. இவர் தேவேந்திர பட்னாவிஸ் வந்து முதலமைச்சரானார். இதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு கிளம்பும் போது பல பேருடைய பர்ஸ காணா, பல பேர் அணிந்திருந்த நகைய காணா, பல பேருடைய செல்போனை காணா. 2ஆம் நம்பர் கேட்டு வழியா வந்த அத்தனை பேருக்கிட்டையும் சுருட்டி இருக்கானுங்க. திருடன்ட்டே திருடி இருக்கான் பாருங்க. அவன் எவ்வளவு பெரிய திருடனா இருப்பான்னு பாருங்க. ஏன்னா உலகமகா திருடனா உட்காந்து SBI தேர்தல் பத்திர ஊழல், அந்த ஊழல் இந்த ஊழல் செஞ்சு ஊழல்ல திளைச்சவர் மோடி. மோடி கும்பல், காசுக்காக எதையும் செய்யற கும்பல், பதவி வெறிக்காக எம்புட்டும் செலவழிக்கிற கும்பல். இந்த கும்பல்கிட்டே ஒருத்தன் கைவரிசை காட்டியிருக்கானா அவன் எம்புட்டு கட்டிக்காரனா இருப்பான் பாருங்க. களவாணிக்கிட்டே களவான்றவன் பெரிய களவாணி பயலா தானே இருப்பான். கை வரிசையை காட்டி விட்டான். நெருக்கி 12,40,000 வரைக்குமான மதிப்புள்ள நகைகளும் செல்போனு அப்புறம் பர்ஸு எல்லாம் திருடிட்டான். ஏற்கனவே உங்களுக்கு நினைவு இருக்கா, நம்ம அண்ணாத்த, அதான் என் மண் என் மக்கள் நடந்துச்சே ஆடு, அந்த யாத்திரையில, அந்த பாதி யாத்திரையில பல பேர் பர்ஸை பிடிக்கிட்டாங்க தெரியுங்களா உங்களுக்கு? ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். அதுல முக்கிய சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் ரஜினிகாந்த் கூட போய் சேர்ந்து கும்மி அடிச்சாரே, அந்த சூரியமூர்த்தி பர்ஸ பார்த்து சரியா ஆட்டை போட்டிருக்கானுங்க. அதே போல அங்கேயும் நடந்து போச்சு மகாராஷ்டிராவில. சரியா 2ஆம் நம்பர் கேட்ல நின்னுகிட்டு மொத்தமா முடிச்சு விட்டாங்க. காவல்துறையால யாருமே கண்டுபிடிக்க முடியலங்க. இத்தனைக்கும் இந்த பதவியேற்பு விழாவுக்கு 4000 காவல்துறையினர் இருக்கிறாங்க. எத்தனை? 4000 காவல்துறையினர் பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. அம்புட்டு பேர் இருக்கும்போது அவங்க கண்ணெல்லாம் விளக்கெண்ணையை ஊத்தி விட்டுட்டு நகையை பிடிங்கிட்டு பர்ஸை பிடிங்கிட்டு போனை பிடிங்கிட்டு ஒரு கும்பல் ஓடி போச்சு. இது தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுதும் அசிங்கப்பட்டு கிடக்கு இந்த கும்பல். பதவியேற்பு விழாவிலே முடிச்சு விட்டாங்களா அப்படின்னு பயங்கரமா நெட்டிசன்கள் கேலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க லட்சணம் என்னன்னா, மோடியை உட்கார வச்சுக்கிட்டே முன்னாடி ஒருத்தன் திருடுறானா எப்படி சட்ட ஒழுங்க காப்பாத்துற கும்பல்னு பாருங்க. ஆனா தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு முக்கிட்டு இருப்பானுங்க பாஜக காரனுங்க. சட்ட ஒழுங்கை கவனித்தீர்களா, அதை பார்த்தீர்களா, இதை பார்த்தீர்களா அப்படின்னு. அங்க பாரிய, மோடியை உட்கார வச்சுட்டே முடிச்சு விட்டுருக்காங்க 4 பயலுக. அதுவும் பணக்கார பயல்கள்லாம் ஏதோ ஒரு நூல்ல தப்பிச்சிருக்கிறானுங்க, இல்லைன்னா கோடி கணக்குல போயிருக்கோம். மொத்த கும்பலையும் மொட்டை அடிச்சு விட்டு போயிட்டானுங்க. இதுதான் பாஜக ஆள்ற மாநிலத்திலோட லட்சணம். ரெண்டாவது, பாஜகவை இப்படிதான் அந்த ஊர் மக்களும் ட்ரீட் பண்றாங்க. தமிழ்நாட்டிலே பாஜக மேடையில உட்காந்துட்டு இருக்கும்போது 7 செல்போன்லுங்க, மேடையில உட்கார்ந்து இருக்கும்போது 7 செல்போனை திருடிட்டாங்க தமிழ்நாட்டிலேயே. அப்ப மேடையில வச்சே கூட்டத்துல திருடினா கூட அது கண்டுபிடிக்க முடியாதுங்க. மேடையில வச்சு திருடி மைக்கில் வந்து யாரும் செல்போன் எடுத்தீர்களா, எல்லோரும் அப்படியே உட்காருங்கள், யாரும் கீழே இறங்கக்கூடாதுன்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியல. ஆக களவாணி பயல்கள்லாம் இந்தியாவில் ஏதோ சபதம் எடுத்திருப்பாங்க போல இருக்கு. இனிமேல் நம்ம களவான்றதா இருந்தா காவிகளுடைய பையில தான் எடுக்கணும், அவன் தான் நல்லா சேர்த்து வச்சிருக்கான் அப்படின்னு செஞ்சு விட்டுருக்குறாங்க இங்க மகாராஷ்டிரால. ஆக மொத்தம் இங்க ஒரு பக்கம் குடும்பியை பிடிச்சி சண்டை போடுறாங்க, இலாக்காவை பிரிக்க முடியாம நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்குறாங்க. மக்கள் அதையே காரி துப்பிட்டு இருக்கிறான். இந்த லட்சணத்துல பதவியேற்பு விழாவிலேயே பட்டநாம சாத்தியிருக்கான் அப்படின்னா, பதவியேற்பு விழாவிலேயே உங்களை மட்டை பண்ணியிருக்காங்கன்னா, பதவியேற்பு விழாவிலேயே உங்களை காலி பண்ணி காணாம ஆக்கியிருக்காங்கன்னா, அதை விட பெரிய கேவலம் வேற என்னன்னு இருக்கு மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. பட் நமக்கெல்லாம் சந்தோஷங்க. மகாராஷ்டிராவை முடிச்சு விட போறானுங்க. மகாராஷ்டிரா மக்கள் நினைச்சாதான் நமக்கு கவலையா இருக்கு. போய் விழுந்து அடிச்சுட்டு ஓட்டு போட்டதா சொல்றாங்க. என்ன பண்றது, 5 வருஷத்துக்கு அவங்க தான் இருப்பானுங்க. அவங்க தொல்லை தான் தாங்க முடியாது. அவங்க என்ன வேணாலும் செய்வானுங்க. பொறுத்து தான் போகணும், வேற வழி.